வாத்து வளர்ப்பு வழிகாட்டி. இதை நம்ம சேனல் முத தடவைப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாத்து வளர்ப்பு என்பது குறைந்த முதலீட்டில் அதிக வருமானம் தரும். இது கால்நடை வளர்ப்பில் அதிக லாபம் தரக்கூடியது. முக்கிய வகை வாத்துகள், popular duck breeds. 1 Pekin, Pekin, இறைச்சிக்காக. 2 கம்பல், காக்கி கேம்பல், முட்டைக்காக. 3 இந்திய ரன்னர், இந்தியன் ரன்னர், அதிக முட்டை தரும் வகை. 4 மஸ்கோவி, முஸ்கோவி, இறைச்சி பிளஸ் முட்டை வளர்ப்பு. சூழ்நிலை: வாத்துக்களுக்கு தண்ணீர் முக்கியம். சிறிய குளம் அல்லது பெரிய தட்டையான பாத்திரம் வேண்டும். உணவுகள்: ஆரம்பத்தில் கோழி பேபி கிரம்ஸ், ஸ்டார்டர் ஃபீட். வளர்ச்சிக்கு பிறகு தானியங்கள், அரிசி, சோளம் மாவு, செத்த மீன் தூள், வைக்கோல், கம்பு. தண்ணீர் எப்போதும் கிடைக்க வேண்டும். முட்டை மற்றும் இறைச்சி: ஒரு வாத்து வருடத்தில் சுமார் 150 200 முட்டைகளிடும். முட்டைகளை சந்தையில் விற்றாலும் கிளாஸ் இனப்பெருக்கம் செய்தாலும் லாபம் அதிகம். இறைச்சி வகை வாத்துகள் 2-3 மாதங்களில் விற்பனைக்கு தயாராகும். முதலீடு மற்றும் லாபம்: 50 வாத்துகளுக்கான வளர்ப்பு Rs 10,000 முதல் Rs 25 வரை இருக்கும். முட்டை விற்பனை, குஞ்சுகள் விற்பனை, இறைச்சி விற்பனை மூலமாக வருமானம் கிடைக்கும். வீட்டில் செய்து பார்த்துக் கொள்ள சிறந்த சுயதொழில் வாய்ப்பு. பராமரிப்பு குறிப்புகள்: தடுப்பு மருந்துகள் மற்றும் பாக்டீரியா தொற்று எதிர்ப்பு சிகிச்சை அவசியம். அடிக்கடி தண்ணீர் மற்றும் உணவு பாத்திரங்கள் சுத்தம் செய்ய வேண்டும். விலங்கு மருத்துவரிடம் மாதாந்த பரிசோதனை. சிறிய ஆலோசனை: முதலில் 10-20 வாத்துகள் வைத்து ஆரம்பிக்கவும்.